நமஸ்காரம், Rajesh Ravinkaran, astrologer, film director. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது Gamechangerluck நேயர்களுக்காக புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய கடகராசி நேயர்களுக்கான 2026 ஆங்கில புத்தாண்டு பலன்கள். கும்பராகு சிம்மகேது, குடி கூத்து கும்மாளம், குடும்பம் கசக்குமா இனிக்குமா? என்ன சார் 2026ன்னு போட்டு இந்த மாதிரி ஒரு ஏழாவணமான டைட்டில் சொல்கிறீங்களே அப்படின்னாக்கா, குடி கூத்து கும்மாளம் குடும்பம் கசக்குமா இனிக்குமான்னா, கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா உணர்ச்சிகளின் குவியல். ஓப்பனாக பேசுறதுல அவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அதே மாதிரி வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு. அவன் எவ்வளோ பெரிய அப்பா டக்கராக இருந்தாலும் சரி, அதிகார வர்க்கத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆணவம் பிடிச்சவங்களாக இருந்தாலும் சரி, ஆணவத்துக்கு ஆணவம், அன்புக்கு அன்பு. அதுதான் கடகராசி. கடகராசியில் இருக்க பெண்ணே பார்த்தீங்கன்னாக்கா தீப்பொறி கிளம்பும். அந்த மாதிரி இருக்கிற ராசி நாங்கள். எங்களை போய் குடி கூத்து கும்மாளம்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னாக்கா, சகோதரி சகோதரா, அதாவது குடி அப்படின்னாக்கா அது ஒரு போதை. அந்த போதை வந்து அது குடியாகவும் இருக்கலாம், அது வந்து வேற மாதிரி மனதை மயக்கக்கூடிய, அதாவது வந்து என்னன்னாக்கா மதி மயங்கக்கூடிய செயலாகவும் இருக்கலாம். அதாவது காதல்ன்றதும் ஒரு போதை தான். அதே மாதிரி பணம் சேர்க்கணும்னு நினைக்கிறதும் அதுவும் ஒரு போதை தான். எப்படி வேணா இருக்கலாம். அதாவது ஆசையாக இருக்கும்போது அது ஆசைன்றது சாதாரணம். அதுவே வந்து பேராசையா மாறுச்சுன்னா அது ஒரு போதை. அதனால தான் அந்த குடின்ற வார்த்தை அது ஒரு போதைன்னு வச்சுக்கிங்க. அந்த குடி கூத்து கும்மாளம் அப்படின்னாக்கா, இன்னொன்று கடகராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னாக்கா பொதுவாகவே நாளைக்குன்னு நினைக்கவே மாட்டான். நாளைக்குன்னு நினைக்கவே மாட்டீங்க சகோதரி. நீங்கள் இன்னைக்கு பொழுது ஓடுனா போதும், நாளைக்கு பொழுது ஆண்டவன் பார்த்துக்குவாரு. ஓம் சக்தி பராசக்தி எல்லாம் வல்ல காஞ்சி காமாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி அம்மன், வீட்டுக்கு அருகாமையில் இருக்க கங்கை அம்மன், பவானி அம்மன், துர்க்கை அம்மன், அவ பார்த்துக்குவா எல்லாத்தையும். நம்ம வந்து வேலையை பண்ணிட்டு போய்கிட்டே இருப்போம். 4 பேர்த்துக்கு முடிஞ்சால் உதவி பண்ணுவோம், முடியலைனாலும் முயற்சி எடுத்தாவது உதவி பண்ணுவோம். அதுதான் கடகராசி. எங்கே நிற்கிறீங்க பாருங்க நீங்கள். அதாவது மற்றவனா என்ன நினைப்பானா, மற்ற ராசிக்காரனா முடிஞ்சா உதவி பண்ண முடியல ஒதுங்கி போயிட்டுப்பா. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, முடியலைனாலும் முயற்சி எடுத்து உதவி பண்ணியே ஆகணும். நம்ம வீடு அப்புறம் தான் நண்பர்கள், வெளி உலகம், வெளி வட்டாரம், முன்ன பண்ண தெரியாதவங்கள தான் அவங்களுக்கு நம்ம ஒரு உதவின்னு கேட்டு விட்டாங்க, அவங்கள செய்யணும், ஹானர் பண்ணணும், அவங்க மனசில் இடத்த பிடிக்கணும். போகும்போது என்ன அதை தூக்கின்னு போகிறோம்? ஒன்றும் ஒரு கருமாந்திரமும் கிடையாது. புரியுதுங்களா? மீன் செத்தா கருவாடு, மனுஷன் செத்தா வெறுங்கூடு. இதுதான் நம்ம பாலிசி. அதனால் கருவாடு கூட நம்ம ஆக முடியாது. அண்ணா கைத்தை கூட அவுத்துக்கிட்டு தான் விட்றான்.
சாம்பல் தான். அந்த சாம்பலும் வந்து காற்றோட கலந்து போயிடுது, ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி பிலாசபி பேசி பிலாசபி பேசி தான் காற்றோடு கலக்கும் வாழ்க்கையடா, காயமே இது பொய்யடா, காற்றடைத்த பையடா, காற்றடைத்த பையடா அப்படின்ற மாதிரி சொல்லி வேதாந்தம் பேசி வேதாந்தம் பேசியே வீட்டை கவனிக்காமல் நாட்டை கவனிச்சுக்கிட்டு இருக்க ராசி உங்களுக்கு கும்பராகு சிம்ம கேது. இரண்டாம் இடத்துல சொல்லி வச்ச மாதிரி நச்சுன்னு வந்து கும்ப சிம்ம கேது குடும்பஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் அங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா 8 என்கின்ற அஷ்டமஸ்தானம், மறைவு ஸ்தானம், மர்மஸ்தானம், அதில் பார்த்தீங்கன்னா கும்பராகு. 9 என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தும் இப்போ ராகுவோட வேலையை தான் அவர் பண்ணிட்டு இருக்கணும். ஏன்னா சுக்கிர பகவானின் தலைவன் ராகு பகவான் அப்படின்றதுனால இப்படி போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் அறிந்தும் கெட்டேன் அறியாமலும் கெட்டேன், கடைசியில் சொரிந்த இடம் புண்ணாயிற்றே. அதோட அறையில் ஆடிய பின்தான், அறையில் ஆடிய பின்தான், ஒத்திகை பார்த்த பின்தான் அம்பலத்தில் ஆட வேண்டும். அதோட அன்று கண்ட மேனைக்கு அப்படியே இருக்கிறாள் அம்சவல்லி. நாளைக்கு கிடைக்க இருக்கின்ற 1000 பொற்காசை விட இன்றைக்கு கிடைக்க இருக்கின்ற அரை காசு எவ்வளவோ மேல், எவ்வளவோ உத்தமம். இவ்வளவுதான் மேட்ரு 2026. அதாவதுங்க கடகராசிக்கு நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் என்ற மாதிரி உங்களையே நம்பி அடுத்தவங்களை நம்பாமல், சொத்து இருக்கும், சுகம் இருக்கும், ஆஸ்தி இருக்கும், பாஸ்தி இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அனுபவிக்க முடியாத இடத்துல இருந்துகிட்டு இருப்பீங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 70 வயசு கடகராசிக்காரமாக உழைச்சி உழைச்சி ஓடா போயிட்டு இருக்கீங்க. ஒருவேளை சோத்துக்கு நாயா போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது வசதி இருக்கும், வாய்ப்பு இருக்கும், கை கட்டினது வாய் கட்டல. கடகராசி சகோதரி தாயே, நம்பி கெட்ட ராசி தாயே நீயே, மனசுல இருக்கிறத ஓப்பனாக பேசின தாயே நீயே. அதாவது நீ சேர்த்து வச்சிருக்க சொத்து 5 பைசா பார்த்தீங்கன்னா உனக்கு நீ எடுத்துன்னு போகிறதுக்கே நீ மனசே வரல. உனக்கு வந்து மனசு வந்து நீ வந்து நம்ம சேர்த்து வச்சிருக்க சொத்து நமக்கு தானே நீ நினைக்கிறதே இல்லை, நம்ம சந்ததிகளை அனுபவிக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கூட இருக்கிறவங்க அனுபவிக்கட்டும், முன்ன பின்ன தெரியாதவங்க உதவி பண்ணலாம்னு நினைக்கிறேன். நான் சொன்ன மாதிரி வந்து முயற்சி பண்ணி முடியலனாலும் முயற்சி பண்ணி உதவி பண்ணுற ராசியே கடகராசி தான். அப்பேற்பட்ட உனக்கு இந்த கும்ப ராகு சிம்மக்கேது எப்படி இருக்குது அப்படின்னாக்கா, முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு உதவின்னு கேட்டு வந்தவங்களுக்கு, அதாவது வந்து சொத்தை தான் எழுதி கொடுக்கல, இருந்ததுதான் அதையும் எழுதி கொடுத்துருப்பீங்க. புரியுதுங்களா? இருக்கிறதே ஒரு திருவோடு கையில், அதனால் அதை கொடுத்தாக்கா அவன் வந்தவன் வந்து வாங்கவே மாட்டான். ஒரு பெண்ணாச்சே, பெண் என்றால் பேயும் இறங்குமே அப்படின்ற மாதிரி நினச்சி. இன்னொரு விஷயம் என்னங்க, வந்தவங்களும் அந்த பெண்ணும் பார்த்தீங்கன்னா கடகராசி, அதுதான் பாயிண்ட்டு. புனர்பூச நட்சத்திரம், குருவோட சாரம் வாங்குற நட்சத்திரம். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அநியாயத்துக்கு ஏமாற நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். இந்த மாதிரி நீங்கள் வந்து பெண்ணாச்சேன்றதுக்காக நீங்கள் சூரிட்டி போட்டு ஜாமீன் போட்டு எல்லாம் பண்ணி கிண்ணி வாங்கி கொடுத்தீங்க. கடைசியில் பார்த்தாக்கா வீட்டையே வந்து ஒரு டபுள் டாக்குமெண்ட் பண்ணி அதை வந்து வீட்டை வந்து இன்னொரு பார்ட்டிக்கு விற்றுட்டு அவங்க வந்து கம்பெனி நீட்டிட்டாங்க, ஆல் எஸ்கேப்பு. நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க. பேங்க்காரன் கொத்தா அவங்கள அப்படியே காலரை தூக்கி கொண்டு போய் பிடிச்சி பேங்க்கில் வச்சிட்டான். இப்போ நீ பேங்க்கில் இருக்கியா இல்லை வந்து உள்ளே போறியா, அவ்வளோதான் மேட்ரு.
மான மரியாதைக்கு கட்டுப்பட்ட ராசியாச்சே, ஆயில்ய நட்சத்திரம், சும்மா இருப்பீங்களா நீங்கள்? அதெல்லாம் பரவாயில்ல, போனால் போதும், அந்த கடன் நான் அடைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பெரிய கடன்னா ஒன்றும் கிடையாது, ஒரு 42 லட்ச ரூபா கடன் அடைச்சிங்க. இத்தனைக்கும் அந்த பெண்மணியை ஒரு சகோதரியாக தாயாக நினச்சி நீங்கள் வந்து செஞ்ச உதவி இப்படி உங்களுக்கு வந்து அதுவே வந்து ஒரு பேர் ஆபத்தாக பேரிடியாக வந்து பின்னாடி இடிச்சுது அடிச்சுது, இப்படி இருக்குது. ஆனால் அதே கடகராசியில் நீங்கள் பாருங்கள், அவங்க ஏமாத்திட்டு போன அந்த சகோதரி இருக்க பாருங்க, அவங்களும் கடகராசி தான். ஆனால் அவங்களுடைய சூழ்நிலை ஏன் இப்படி ஆச்சு? 8ஆம் இடத்து ராகு பகவான். Note the point, that is matter. இதனால தான் நான் சொன்னேன், நான் இந்த கடகராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா மைண்டு வந்து என்னன்னாக்கா உதவி பண்ணுறதுக்கும் போகும், வேற மாதிரியும் போகும். குடி கூத்து கும்மாளம் அப்படின்னாக்கா, குடி அப்படின்னாக்கா குடியை நான் சொல்ல, குடிகாரர்களும் இருப்பாங்க, அது வேற விஷயம். குடிகாரன் இல்லாத ராசி எதுவுமே கிடையாது. இன்னொன்று கடகராசியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா மதிகாரகன் சந்திரனையே ஆட்சி பலமாக கொண்ட ராசின்றதுனால உணர்ச்சிகளுக்கு கட்டுப்பட்ட ராசி, உணர்ச்சிகளின் அடிமையான ராசின்னு கூட சொல்லலாம். மனசில் ஒன்று வச்சுக்கவே முடியாது. டக்குன்னு ஒரு மேட்ரு நடந்துருச்சு அப்படின்னாக்கா டக்குன்னு ஒரு சரக்கை போடணும், இல்லை டக்குன்னு ஒரு தம்மை போடணும், இல்லை டக்குன்னு ஒரு ஆன்சை போடணும், இல்லை டக்குன்னு வந்து ஒரு ஏதோ ஒன்று பண்ணி ஆகணும், பண்ணாதான் அந்த மைண்ட் ரிலாக்ஸேஷன் வரும் அப்படின்ற மாதிரி நினைக்கிற ராசி. இல்லை ஒரு 4 பேர்த்திட்ட போயிட்டு வந்து கோன்னு கதறி அழுகணும். இதுவே பெண்ணாக இருந்ததுனாக்கா ஒரு 4 பேர்த்துக்கு ஃபோனை போட்டு பாருடே இந்த மாதிரி ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சு, ஒன்றும் இல்லாத திருநாளா இன்னைக்கு பார்த்து என் வீட்டுக்காரன் இப்படி சொல்லிட்டாண்டே அப்படி சொல்லிட்டாண்டே, என்னடி இருக்குது இந்த மாதிரி இருக்குடி, நான் வந்து செத்து ஓய்ஞ்சிடலாமான்ற மாதிரி இருக்குடி அப்படின்ற மாதிரி ஃபோனை போட்டு கதறணும். அந்த மாதிரி இருக்கிற உங்களுக்கு பணங்காசு, நகை நட்டு, சொத்து சுகம், ஆஸ்தி பாஸ்தி, நம்மளும் ஒரு 4 பேர் மாதிரி வந்து வீட்டு கடன் அடைக்கணும், வீடு வாங்கணும், இல்லை வந்து காரு வாங்கணும், தேர் வாங்கணும், இல்லை வந்து மோர் வாங்கணும், இல்லை வந்து மோர் மோராக வாங்கணும். மோர் மோர்னா என்ன, இன்னும் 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 அப்படி வாங்கணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு சிந்தனைகளுமே கிடையாது. வர நேரத்தில் எல்லாமே வரும், போகிற நேரத்தில் எல்லாமே போகும். வர நேரத்தில் எல்லாமே வந்தாலும் நம்ம போகிற நேரத்தில் எல்லாத்தையும் விட்டு தான் நம்ம போகணும். இதுதான் கடகராசி பிலாசபி. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா குரு பகவான் அவர் வந்து உங்கள் ஜென்ம ராசியிலேயே வராரு. ஜென்ம ராசியில் வந்து 5, 7, 9 என்கின்ற 3 இடமும் 3 போர்ட்ஃபோலியோவும் சூப்பரான இடங்க. 5ஆம் இடம்ன்றதை பார்த்தீங்கன்னாக்கா நச்சு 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 பூர்வ புண்ணிய ஸ்தானம், மூதாதையர் சொத்துக்கள், முன்னோர் வழி சொத்துக்கள் மட்டும் இல்லாத ஏதோ ஒரு ரூபத்தில் அது விட்ட குறை தொட்ட குறையா தாய்மாமன் சொத்தோ இல்லை ஒரு ஒன்று விட்ட அக்கா தங்கச்சி சொத்தோ ஏதோ ஒரு சொத்து ஏதோ உங்களை தேடி நாடி உங்களை வந்து சேரணும். இந்த 2026 அது நடக்கும். நடக்கும்போது astrologer cum film director Rajesh ரவீன்கரனை நீங்கள் வந்து அன்னைக்கு யோசிச்சு பார்ப்பீங்க, நினச்சி பார்ப்பீங்க, நீங்கள் என்னடா அவர் சொன்னாரே நடந்தது அப்படின்னு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வராமல் இருந்த பணம், இழுத்துக்கிட்டு இருந்த பணம், என்றைக்கோ கொடுத்த கடன், அது வந்து வாரா கடன்ற மாதிரி அந்த லிஸ்ட்டில் போட்டு வச்சிருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த 2026 வந்து சேர வேண்டிய நேரமாக இருக்கும். Because of குரு பகவான் நல்ல ஸ்தான பலன்கள் இருக்காரு. ஆனால் ஒன்று என்னன்னா இதெல்லாம் கரெக்டு. 9ஆம் இடத்துல வந்து பாக்கியஸ்தானத்தில் வந்து சனி பகவான் இருக்காரு. அவர் 9ஆம் இடத்துல இருந்தாலும் அது வந்து சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீடு. அப்படிங்கும்போது சுக்கிர பகவான் ஏற்கனவே உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 11 என்று சொல்லக்கூடிய பாதகாதிபதி. அந்த அவர் உச்சமாகின்ற வீட்டில் போயிட்டு சனி பகவான் இருக்காரு. அந்த சனி பகவானுடைய வீட்டில் போய் ராகு பகவான் இருக்காரு. அது வந்து 8ஆம் இடம், மர்மஸ்தானம், மறைவு ஸ்தானம், அதாவது வந்து அந்தரங்க ஸ்தானம். இந்த இடத்துல ராகு பகவான் இருக்காரு. சொல்லி வச்ச மாதிரி கேது வந்து 2ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தில் வந்து கூத்து கும்மாளம் குதூகலம்லாம் போய் ஒரு திண்டாட்டம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையிலையும் உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது நல்ல வீட்டுக்காரனாக இருப்பார். அநியாயத்துக்கு நீங்கள் சந்தேகப்பட்டு அவனை டார்ச்சர் பண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே அவன் தப்பு பண்ணுற மாதிரி பண்ணிடாதீங்க. நல்ல வீட்டுக்காரமாவாக இருப்பாங்க. உங்கள் கடகராசி மனைவி அந்த சகோதரி பார்த்தீங்கன்னா நல்ல வீட்டுக்காரமாவாக இருப்பாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னாக்கா தப்பு பண்ணவே மாட்டாங்க. கடகராசி பெண்கள் வந்து தவறு பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வந்து கண்ணகி, புரியுதுங்களா? எரிச்சிருவாங்க, தீயா எரிச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு சகோதரியை நீங்கள் வந்து மைண்டை வந்து தடுமாற வச்சிடாதீங்க. நீங்கள் எந்த ராசியாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் கடகராசி பெண்களுக்கு நான் சொல்லிக்கிறது, சகோதரிகளுக்கு நான் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னாக்கா, அந்த 8ஆம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் தேவையில்லாத உங்கள் புருஷன் ரூபத்தில் வந்து நல்லா இருக்க புருஷனை வந்து உங்களை வந்து சந்தேகப்படுற மாதிரி பண்ணி, இல்லை நல்லா இருக்கிற உங்கள் மாமனார் மாமியாரை வந்து சந்தேகப்படுற மாதிரி பண்ணி, அவங்க மனசில் ஒரு சந்தேக தீயை உண்டு பண்ணி உங்களை சொல்லும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னாக்கா, ஆஃபீஸ்லேருந்து பேசிட்டு வந்திருப்பீங்க, ஆஃபீஸ் கொல்லி கூட வந்ததுக்கப்புறம் வீட்லேயும் ஃபோன் பேசுவீங்க. எப்படி என்ன பேசுவீங்க? சரி, நாளைக்கு வந்து அந்த ஃபைலை நீ அனுப்புனீங்க, நான் எல்லாம் ரெடி பண்ணிடுறேன், நாளைக்கு வந்து எனக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலில் வந்து நான் ஒரு மீட்டிங் இருக்குது, அதுக்கு நான் போகணும் நான், ஆனால் நீ பண்ணிவிட்டு நான் பண்ணி அனுப்புகிறேன், இதெல்லாம் சொல்லிட்டு இருப்பீங்க. நார்மலாக வந்து இதெல்லாம் வந்து மெசேஜ்லேயே பண்ணுவீங்க நீங்கள். அதாவது வாட்ஸ்அப் பண்ணால் கூட மெசேஜ் வரும், பார்க்குறேன்னு சொன்னாக்கா பொல்லாப்பு வருன்றதுனால நார்மல் எஸ்எம்எஸ்லேயே மெசேஜ் பண்ணி அனுப்புவீங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க, வீட்டில் சந்தேகப்படுறாங்க அப்படின்னும் போது அவங்க முன்னாடியே அதுக்காகவே, ஏன்னா கடகராசி அன்புக்கு மட்டுமே அடிபணிகின்ற ராசி, அதிகாரத்தை வந்து என்னென்ன அதிகாரத்துக்கே அதிகாரம் தூக்கி போடுற ராசி, தைரியம் மட்டுமே உங்களுடைய மூலதனம், உங்களுடைய சொத்து கடகராசிக்கு. அதனால நீங்க எதுக்குமே அசர மாட்டீங்க. அவன் எவ்வளவு பெரிய அப்பாட்டாக்கரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அரசாங்கமா இருந்தாலும் சரி, தூக்கி போடுறா அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடிய ஒரு ராசி. அதனால உங்களை அன்பால ஜெயிக்கிறது ரொம்ப ஈஸி, சுலபம், புரியுதுங்களா? அதிகாரத்தில் உங்களை கண்ட்ரோலே பண்ண முடியாது தாயே ஆத்தா. அப்படிப்பட்ட உங்களை நீங்க வேண்டுமே என்ன பண்ணுவீங்கன்னா, வீட்டில் மாமனார் மாமியார் பார்த்துக்கிட்டு இருக்காங்களா அப்படின்ற மாதிரி ஸ்பீக்கரில் போட்டே பேசுவீங்க. ஏன் அப்படின்னா அவன் உடனே வந்து அவன் வழி வாவான், என்னடா ஃபோனே பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி, நல்லது மேடம், நல்லது மேடம், சரிங்க மேடம், சரிங்க மேடம், நீங்கள் அந்த ஃபைலை வந்து நீங்கள் பண்ணலன்னா கூட பரவாயில்ல மேடம், நானே கூட பண்ணிட்டு கூட மேடம் நான் வந்து அப்படியே அனுப்பி விட்ருவேன் மேடம், நீங்கள் வந்து நாளைக்கு அந்த பாப்பா மீட்டிங்கை பாருங்கள் மேடம் நீங்கள். அதனால் வந்து இல்லை இல்லை அது அப்படி இல்லை, நான் என் வீட்டுக்காரர் தான் போனேன், அவரை விடுங்க மேடம், நீங்கள் நான் வந்து போகலான்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நான் கூட போயிருப்பேன் மேடம், அதை எப்படி நீங்கள் போக முடியும் நீங்கள் வந்து என் குழந்தைக்கு அப்பா இல்லையே, நீங்கள் என் வீட்டுக்காரர் தானே எனக்கு என் குழந்தைக்கு அப்பா அப்படின்ற மாதிரி. அப்படின்போது ஐயோ மேடம், நான் வந்து உங்களை ஒரு 4 வருஷம் முன்னாடி பார்த்துருந்தேன் அப்படின்னாக்கா கதையே வேற மேடம், என்ன சொல்கிறீங்க நீங்கள், ஆனால் அதை விடுங்க மேடம் நீங்கள், அதனால் எனக்கு கொடுத்து வைக்கல மேடம் அப்படின்னும் போது இங்கே மாமனார் மாமியாருக்கு இங்கே மாமனார் மாமியாருக்கு பார்த்தீங்கன்னா தக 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 அப்படி எரியுது, அப்படியே கொழுந்து விட்டு எரியுது. இது எரியிற குழியில் எண்ணெய் ஊட்டா மாதிரி அங்கே அவன் வந்து அவனுக்கு தெரியாது இந்த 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 அம்மா வந்து இந்த கடகராசி தாய் வந்து சகோதரி வந்து ஸ்பீக்கரில் போட்டு பேசுகிறாங்கன்றதுனால இவங்க வேல்யூவை கொஞ்சம் காட்டணுமே அதுக்காக. அதனால் சும்மா கடந்த சங்கம் ஊதி கெடுத்த ஆண்டின்ற மாதிரி கடகராசிக்காரர்களை சம்பந்தப்பட்ட ஆண்களோ பெண்களோ, அது மாமனார் மாமியாராக இருந்தாலும் சரி, தாத்தா பாட்டியாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டுக்காரனாக இருந்தாலும் சரி, வீட்டுக்காரமாவாக இருந்தாலும் சரி, குறிப்பாக பெண்களை கடகராசி சகோதரிகளை சோதிச்சு பார்த்துறாதீங்க. நீங்கள் சோதிச்சு பார்த்தீங்க அவங்க உங்களை போட்டு பார்த்துருவாங்க. போட்டு பார்த்துருவாங்கன்னா என்ன, ஒரு நாள் அந்த நூலை தாண்ட மாட்டாங்க. சீதைக்கு கூட வந்து ராமன் கோடு போட்டார், ஆனால் கோடு போடாமலே ரோடு போடக்கூடிய, கோடு போட்ட மாதிரி வாழக்கூடிய கற்பு நெறியில உயர்ந்து காணப்படுறவங்க கடகராசி பெண்மணிகள். அவங்கள சோதிச்சு பார்த்துறாதீங்க, புரியுதா? அவங்க அந்த கற்புல பார்த்தீங்கன்னாக்கா கண்ணகி, அதனால அவங்கள சோதிச்சு பார்த்துறாதீங்க. இன்னைக்கு நடக்கிற அந்த 8ஆம் இடத்து ராகு கும்ப ராகு சிம்ம கேதுன்றதுனால நீங்க வந்து என்ன பண்ணீங்கன்னா இதனால போயிட்டு அவங்கள தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு அவங்கள வந்து கொந்தளிக்க வச்சிடாதீங்க. அவங்க கொந்தளிச்சாங்க அப்படின்னாக்கா வீடு தாங்காது, நாடு தாங்காது. கடக ராசி நல்லா புரிஞ்சுங்க. கடகராசியில இன்னைக்கு நாட்டில் இருக்க பல தலைவர்கள் உருவானவங்க எல்லாமே கடகராசியிலேருந்து வந்தவங்க தான் மோஸ்ட்லி. அது யாரா இருந்ததை நான் சொல்லக்கூடாது, நீங்களே அதை கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பார்த்துங்க. ஸோ மேலே ஏறுறதுக்கும் வாய்ப்பு உண்டு கடகராசிக்கு. அதே சமயம் கும்ப ராகு 8ஆம் இடம்ன்ற அந்த ஸ்தான பலன் ரொம்ப மோசமான இடம். ஒரு தப்பு பண்ணாமையே தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஒரு வைக்கக்கூடிய ஒரு கட்டம் அது. அந்த கட்டத்தில் இருக்கீங்க. 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. கொஞ்சம் பார்த்து உஷாராக பக்குவமாக நடந்துங்க. கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி அப்படியே பக்குவமாக போய்க்கங்க. உங்களால் அது முடியாது, நீங்கள் நெருப்பு. ஆனால் இப்போ என்னன்னாக்கா அப்படியே வந்து அப்படியே ஒரு நீராக அப்படியே அணைஞ்சு அப்படியே தவிச்சு தணிஞ்சு அப்படியே பக்குவமாக அப்படியே கழுவுற மீன் நழுவுற மீன், கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி நீங்கள் போயிட்டீங்கன்னாக்கா ஆல் ப்ராப்ளம் எஸ்கேப். தலைக்கு வந்து தலைப்பாயோட போச்சுடா சாமி. கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடித்து தூள் கலப்புற இடத்துல கடகராசி நீங்கள் நம்பர் 1ல இருக்கீங்க. பாக்கியஸ்தானத்து சனி பகவான், குரு பகவான் வந்து 12ஆம் இடமா இருந்தாலும் அதோட குரு பகவான் உங்களுக்கு நன்மையே செய்வார் எந்த இடத்துல இருந்தாலும். இப்போ அவர் வந்து உச்சம் பெற்ற ராசி, நீங்கள் குரு பகவானுக்கே உச்சம் பெற்ற ராசி கொடுக்கறது நீங்கள் தான். அப்படின்போது உங்கள் இடத்துக்கு வர்றாரு. 5, 7, 9 எல்லாமே புனிதமான இடங்கள். தூக்கு தூக்குன்னு தூக்கணும் உங்களை. ஆனால் இந்த 8ஆம் இடத்து ராகு வீணா போன பரதேசி எவன் ரூபத்திலேயாவது வந்து உங்களை வந்து ஒரு தடுமாற வைக்கும். தடுமாற வைக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா தப்பு பண்ண மாட்டீங்க. பெண்களாக இருந்தால் தப்பு பண்ண மாட்டீங்க. ஆண்களாக இருந்தாக்கா சரக்கே கதி மோட்சம்.
ஃபிகரே கதி மோட்சம் அப்படின்ற மாதிரி ஆயிடுவீங்க, போதையே கதி மோட்சம்ன்ற மாதிரி ஆயிடுவீங்க. அதனால் பார்த்துக்கோங்க சகோதரா சகோதரி, நல்லதுகளுக்கு பெரும்பாலும் வாய்ப்பு உண்டு, மனத்தடுமாற்றங்களுக்கும் வாய்ப்பு உண்டு. அதனால் அலைபாயும் மனதை அடக்கு. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்கினீங்க அப்படின்னாலே ஆண்டோனை அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்க இருக்கிறத விட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக நிவர்த்தி பண்ணி நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravindran, astrologer, film director.